இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.
பொதுவாகவே வறண்ட வானிலை காணப்படுற ஐக்கிய அரபு அமீரகத்தில் வழக்கத்துக்கு மாறாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மழை அந்த நாட்டில் கொட்டி தீர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உயிரிழப்புகள், அந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கை, பொருளாதாரம், வர்த்தகம் இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சரிவும் சந்திச்சிருக்கு. இதுவரை பதினெட்டு பேர் இந்த மழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. ஏன்னா பன்னெண்டு மணி நேரத்தில் ஏப்ரல் பதினாறாம் தேதி பன்னெண்டு மணி நேரத்தில் அங்கே நூறு மில்லிமீட்டர் மழை வந்து பதிவாகியிருக்கு. இது அந்த நாட்டில் ஒரு வருடத்துக்கு பெய்யக்கூடிய மொத்த மழையினுடைய சராசரி அளவு தான். அது பன்னெண்டு மணி நேரத்தில் அங்கே பெஞ்சிருக்கு. இது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. இதுக்கான காரணங்கள் வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட இந்த பருவநிலை மாற்றங்களால் தான் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னு சிலர் சொன்னாலும் உண்மையான காரணமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரேபிய தீபகற்ப பகுதியில் கிராஸ் பண்ணி போன ஒரு மிகப்பெரிய புயல் காரணமாக தான் அங்கே ஒரு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய புயல் உருவாகியிருக்கு. இப்போ அந்த புயல் ஓமன் வளைகுடா பகுதியில் நிலவிட்டு இருக்கான். அங்கே மட்டும் இல்லாமல் ஓமன் நாட்டிலையும் தென்கிழக்கு ஈரான் பகுதிகளிலையும் வழக்கத்துக்கு மாறாக ஒரு மிகப்பெரிய மழை அங்கே பெஞ்சிட்டு இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்வதேச பயணிகள் விமான நிலையமாக இந்த dubai இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டும் கருதப்படுது. ஏன்னா அவ்வளவு பயணிகள் ஒவ்வொரு நாட்களுக்கும் அங்கே வந்து தங்களுடைய பயணங்களை அடுத்தடுத்த நாடுகளுக்கு போகிறதுக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நேற்று பெஞ்ச ஒரு மிகப்பெரிய கனமழை காரணமாக அங்கே பல்வேறு விமானங்கள் தரையிறங்க முடியாமல் திருப்பிவிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல விமானங்கள் டேக் ஆஃப் வாங்க வேண்டியதும் அது மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பயணிகளும் இது மூலமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பி செல்ல முடியாமல் நிறைய பயணிகள் அங்கே மாட்டிக்கிட்டாங்க. குறிப்பாக இந்த dubai இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து அங்கே நாட்டுக்கு மிகப்பெரிய வர்த்தகத்துக்கும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய அளவில் அங்கே பயன்பட்டு இருந்தது. இந்த ஒரு மழையால் அந்த ஒரு விமான சேவை அங்கே முடங்கி போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக அந்த விமான நிலையத்துக்கு போகக்கூடிய பாதை, விமான நிலையம், விமான நிலைய ஓடுதளம் அப்படின்ட்டு எல்லா இடங்களும் கிட்டத்தட்ட ஒரு மினி தீவு மாதிரி தான் காட்சி அளிக்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த நாட்டினுடைய அந்த ஏர்போர்ட் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த dubai airport அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஏசியா, ஐரோப்பா, அமெரிக்கா இந்த மூன்று நாடுகளையும் இணைக்கிற ஒரு மிக முக்கியமான வேலையை தான் இந்த வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த விமான நிலையங்கள் பண்ணிட்டு இருக்கு. அதில் இந்த dubai இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டும் ஒரு முக்கியமான ஒன்று. ஸோ நேற்று பெஞ்ச மிகப்பெரிய கனமழை காரணமாக அந்த ஏர்போர்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வர்த்தகம் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் dubai இல் மிகவும் பிரபலமான மற்றும் அந்த நாட்டுக்கு வருவாய் ஈட்டி தரக்கூடிய ஒரு இடம் தான் அங்கே இருக்கக்கூடிய dubai மால் மற்றும் மால் ஆஃப் the Emirates. இந்த ரெண்டு முக்கியமான வளாகங்கள்லையும் மழை வெள்ளம் பூந்திருக்கு. கிட்டத்தட்ட அங்கே வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டிருக்கு. இதனால பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் அங்கே வீணாகி போயிருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய குடியிருப்பு பகுதிகளிலையும் தண்ணி உள்ளக போய் மக்களுடைய அத்தியாவசிய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் தங்களுடைய உடைமைகளை இழக்கிற ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. சாலைகள் மிகப்பெரிய அளவில் அங்கே சேதம் அடைஞ்சிருக்கு.
இன்னொரு விஷயம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மெட்ரோ ரயில் நிலையத்தில் முட்டியளவுக்கு தண்ணி போயிருக்கு. இதனால அந்த நாட்டினுடைய வர்த்தகம், பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் இந்த போர் நடந்துட்டு இருக்க காரணத்தினால அங்கே வந்து ஷேர் மார்க்கெட்டும் ரொம்பவும் டவுனாக தான் இருந்தது. இந்தியாவை தொடர்ந்து துபாயிலும் அங்கே ஷேர் மார்க்கெட் வந்து டவுனாக தான் இருந்தது. இந்த ஒரு சூழலில் இந்த ஒரு மழை வெள்ளம் dubai மக்களை மிகப்பெரிய அளவில் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த ஒரு மழையிலிருந்து லேர்ன் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்த வரைக்கும் வெயிலை சமாளிக்கிறதுக்கு என்னென்ன உத்திகள் பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி இனிமேல் வருங்காலங்களில் இந்த பருவநிலை மாற்றம் காரணமாக மழை வெள்ளத்தையும் இந்த மாதிரியான திடீர் இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது தங்களை எப்படி அவங்க காத்துக்கணும் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா dubai, ஓமன், பஹ்ரைன் உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த மழை வெள்ளம் யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. இதை வானிலை ஆய்வாளர்களாலே சில விஷயங்களை கணிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரை மொத்தம் பதினெட்டு பேர் அந்த மழை வெள்ளத்தில் அங்கே பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு பேரை கண்டுபிடிக்கவே முடியல. அப்படி ஒரு நிலைமை தான் அங்கே இருக்குது. இதுவரை இப்படி ஒரு மழை வெள்ளத்தை அவங்க பார்க்காததுனால அங்கே ஐக்கிய அரபு மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பீதியில் தான் அவங்க இருக்காங்க. இது வந்து திடீர் பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்டதா இல்லை மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா அப்படிங்கிறதும் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த நிலையில் dubai ஷார்ஜாவில் இருந்து சென்னை வரக்கூடிய ஒரு ஆறு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு ம திடீர் மழை வெள்ளத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள்.